දැන් අපි ඔය මන්නාරමේ සුළං වලින් විදුලි බලාගාරයක් හදනවනේ. අපි ගිවිසුම අත්සන් කරා.
தற்போது மன்னாரில் காற்றாலை மின்னுற்பத்தி திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
කීයටද අපි ගන්නෙ? ඩොලර් සත හතරයි පනස් හතයි.
நாம் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளோம்.
කියන්නේ රුපියල් වලින් ගත්තොත් රුපියල් දහතුනක් වගේ.
நாம் எத்தனை ரூபாவிற்கு கொள்வனவு செய்கிறோம்?
ඒ විදිහටම සුළං වලින් විදුලි බලාගාරයක් හදන්න රනිල් වික්‍රමසිංහලා මන්නාරමේම සැලසුම් කරා.
டாலர் சதம் நான்கு ஐம்பத்தேழு. ரூபாவில் கூறினால் சுமார் பதிமூன்று ரூபா.
අපි ගන්නවා ඩොලර් සත අටයි විසිහයට.
இதே போன்றதொரு காற்றாலை மின்னுற்பத்தி திட்டத்தை மன்னாரில் நிர்மாணிக்க ரணில் விக்ரமசிங்கவினர் முயற்சித்தனர்.
ඒ කියන්නේ රුපියල් විසිපහට. ගන්න ඕනද? ඉතින් විදුලිය දෙගුණයක් වැඩි වෙනවනේ.
அந்த மின்னுற்பத்தி நிலையத்திலிருந்து டாலர் சதம் எட்டு இருபத்தாறுக்கு நாம் கொள்வனவு செய்கிறோம்.
අපි කිව්වා ගන්න නෑ කියලා. ඒතර මම දැක්ක හිටපු ජනාධිපතිවරයා කියනවා නෑ නෑ කොහොම හරි ඒක ගන්න.
அதாவது இருபத்தைந்து ரூபாவிற்கு.
කියන කලින්ම ගාන අරන්න කොහෙද? ගන්නෙ නෑ.
அவ்வாறு கொள்வனவு செய்ய வேண்டுமா?
කවුරු තරහ වුණා, කවුරු දාලා ගියත් විදුලි ඒකකයක් රුපියල් විසිපහට ගන්නෙ නෑ.
மின்சாரத்தின் விலை இரட்டிப்பாக அதிகரிக்கும் அல்லவா? நாம் அந்த விலையில் கொள்வனவு செய்ய மாட்டோம் என கூறினோம்.
දහතුනට ගන්න පුළුවන්කම තිබියදී ඒවා පුළුවන් තිබ්බු ආණ්ඩුවලට ඒවා කරන්න බෑ ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවකට.
இல்லை, எப்படியாவது அதனை கொள்வனவு செய்யுங்கள் என முன்னாள் ஜனாதிபதி கூறுவதை கண்டேன். அதாவது முன்கூட்டியே ஒரு தொகையை வாங்கியிருப்பார்கள் போன்றுள்ளது.
දහතුනට හදන්න පුළුවන් නම් අනිත් අයට දහතුනට හදන්න.
நாம் கொள்வனவு செய்ய மாட்டோம். எவர் பகைத்துக் கொண்டாலும் எவர் விட்டுச் சென்றாலும் ஒரு மின்சார அலகை இருபத்தைந்து ரூபாவிற்கு கொள்வனவு செய்ய மாட்டோம்.
හැබැයි ඉස්සරත් යන්නේ දහතුන තමයි. ඉතුරු ටික බෙදෙනවා. මේක අපි කිව්වා ගන්න නෑ. ඒතර මම දැක්ක හිටපු ජනාධිපතිවරයා කියනවා නෑ නෑ කොහොම හරි ඒක ගන්න.
பதிமூன்று ரூபாவிற்கு கொள்வனவு செய்வதற்கான இயலுமை இருக்கும் போது அவ்வாறு கொள்வனவு செய்வதாக இருந்தால் அது ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களின் கீழ் மாத்திரமே சாத்தியம்.
කියන කලින්ම ගාන අරන්න කොහෙද? ගන්නෙ නෑ. කවුරු තරහ වුණා, කවුරු දාලා ගියත් විදුලි ඒකකයක් රුපියල් විසිපහට ගන්නෙ නෑ.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் அவ்வாறு செய்ய முடியாது.
දහතුනට ගන්න පුළුවන්කම තිබියදී ඒවා පුළුවන් තිබ්බු ආණ්ඩුවලට ඒවා කරන්න බෑ ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවකට.
பதிமூன்று ரூபாவிற்கு உற்பத்தி செய்ய முடியும் என்றால் ஏனையவர்களும் அவ்வாறு செய்ய முடியும். முன்னரும் பதிமூன்று ரூபாவிற்கே இருந்தது.
දහතුනට හදන්න පුළුවන් නම් අනිත් අයට දහතුන.
எஞ்சிய தொகை பகிரப்படுகிறது. அதுவே நடக்கிறது.
හැබැයි ඉස්සරත් යන්නේ දහතුන තමයි. ඉතුරු ටික බෙදෙනවා. මේකයි වෙන්නේ.